விண்ணிலிருந்து இந்த பூமிக்கு விண்கற்கள் வருவது போல இந்த பூமியிலிருந்து விண்ணிற்கு செயற்கைக்கோள்களை அனுப்பக்கூடிய நவீன அறிவியல் வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்திலும் கூட மிகவும் பழமையான, மிகவும் விரும்பக்கூடிய சாஸ்திரமாகிய வேதத்தின் கண்களாக கருதக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரம் மனித குலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை மட்டும் அல்ல, அவர்களுக்கு நிகழக்கூடிய நிகழ்வுகளை மட்டுமல்ல, இந்த பூமியில் ஏற்படுகின்ற மாற்றத்தையும் இந்த பூமியில் ஏற்படுகின்ற நிகழ்வுகளையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியாக அமைகின்றது என்பதுதான் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மையும் கூட. முன்பொரு காலத்தில் இந்த ராசி சக்கரம் கடவுளோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வழியாகவே பார்க்கப்பட்டது. கிரேக்கர்கள் ஜோதிடத்தை கடவுளின் மொழியாக பார்த்தனர். வானில் இருக்கும் கோள்களும் நட்சத்திரங்களும் இந்த மனித குலத்திற்கு மட்டுமல்ல, இந்த பூமிக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமையான நிகழ்வுகளை அறிந்து கொள்வதற்குண்டான வழியாகவே இந்த ஜோதிடத்தை நம்பினர் நம் முன்னோர்கள். ராசி சக்கரத்தில் வருட கிரகமாகிய சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தில் கோல்சார சுழற்சியிலே சூரியன் வந்து சேருகின்ற காலங்களிலும் சூரிய பகவானும் சனி பகவானும் சமசப்தமமாக பார்க்கின்ற காலத்திலும் அது எந்த ராசியில் நடக்கின்றதோ, எந்த ஊரை அந்த ராசி குறிக்கின்றதோ, எந்த நாட்டை அந்த ராசி குறிக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் அரசியல் மாற்றங்களும் அரசியல் புரட்சிகளும் ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக அமைகின்றது. உட்கட்சி பூசல்களும் அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு குறைபாடுகளும் ஏற்படக்கூடிய காலங்களாக இருக்கின்றது. தொழிலாளர்களிடையே ஒற்றுமையின்மை, அரசாங்கத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் எதிர்ப்பான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய காலம், அரசாங்க அதிகாரிகள் தேவையில்லாத சர்ச்சைகளில் சிக்கக்கூடிய காலமும் இது போன்ற காலம்தான். அரசினுடைய நலத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படாமலும் காலதாமதம் ஆவதும் தள்ளி போவதும் உட்கட்சி பூசல் கட்சிகளிலே பிரிவுகளெல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக அமைகின்றது. இந்த சூரியன் சனி பகவானுடைய சேர்க்கை, சூரியன் சனி பகவானுடைய சமசப்தம பார்வை. வருட கிரகமாகிய சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தில் கோல்சாரத்திலே செவ்வாய் வந்து அமரக்கூடிய காலங்களிலும் சமசப்தமமாக செவ்வாய் சனி பார்க்கக்கூடிய காலங்களிலும் ஏற்படக்கூடிய பலன்கள் இந்த உலகியல் பூமிக்கு இந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறிக்கக்கூடிய காலமாக அமைகின்றது. எந்த ராசியில் இந்த கிரகங்கள் சேருகின்றதோ அந்த ராசியை குறிக்கக்கூடிய நாடுகளிலும் அந்த ராசியை குறிக்கக்கூடிய நகரங்களிலும் ஏற்படுகின்ற மாற்றத்தை காண்போம். பொதுவாகவே சனி பகவான் தொழிலாளர்களை குறிக்கக்கூடிய கிரகமாகையால் இந்த தொழிற்சாலைகளிலும் தொழிலாளர்களிடையே மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமைகின்றது இந்த காலம். பெரிய தீ விபத்துக்களும் பெரிய ஆபத்துக்களையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இந்த காலங்கள் அமைகின்றது. பொது மக்களுக்கு தீவிரவாதிகளால் அச்சுறுத்தல்கள் ஏற்படக்கூடிய காலம். உள்நாட்டு போர், தொழிலாளர்களிடையே போராட்டம், தொழிற்சாலைகள் மூடப்படுவது போன்ற அபகீர்த்தியான பலன்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் இருக்கின்றது. வருட கிரகமாகிய ராகு பகவான் இருக்கக்கூடிய இடத்தில் கோல்சாரத்தில் செவ்வாய் வந்து அமரக்கூடிய காலத்தில் அல்லது செவ்வாய் ராகு சமசப்தமமாக பார்க்கக்கூடிய காலங்களில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை சிறிது காண்போம். இந்த கிரகச் சேர்க்கை எந்த ராசியில் சேருகின்றதோ அந்த ராசியை குறிக்கக்கூடிய நாடு, அந்த ராசியை குறிக்கக்கூடிய நகரங்களில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பாக காண்போம். மிக முக்கியமாக அரசியல் தலைவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். பேர் ஆபத்துக்களும் பெரிய விபத்துக்களும் ஏற்படக்கூடிய காலம். இந்த காலகட்டங்களில் கொலை குற்றங்கள் அதிகமாவதும் காவல்துறையினர் அந்த கொலை குற்றவாளிகளையும் தீவிரவாதிகளையும் அடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைகின்றது. வரும் முன் காப்பது யோகம். இந்த ஜோதிட சாஸ்திரம் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழுகின்ற மனித குலத்திற்கு ஏற்படுகின்ற மாற்றத்தையும் நிகழ்வுகளையும் துல்லியமாக கணிதமிடுவதற்கு இந்த ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக கணித சாஸ்திரமாக நம் முன்னோர்கள் நம்பினர். இந்த ஜோதிட சாஸ்திரம் நிலத்தால் ஏற்படுகின்ற நில அதிர்வுகளையும், நீரினால் ஏற்படுகின்ற சுனாமி, மழை பெருவெள்ளம் போன்ற பாதிப்புகளையும், நெருப்பால் ஏற்படுகின்ற தீ விபத்துக்களும், காட்டு தீயும், தொழிற்சாலைகளில் ஏற்படக்கூடிய தீ விபத்துக்களையும், காற்றால் ஏற்படக்கூடிய அழிவுகளும், காற்றில் பரவக்கூடிய கிருமிகளும், சூறாவளி காற்றால் வயல்வெளிகளும் தாவரங்கள் அழிவதையும், ஆகாயத்திலிருந்து வருகின்ற இந்த விண்கற்கள் போன்ற பாதிப்புகளை முன்கூட்டி அறிவதற்கு இந்த ஜோதிட சாஸ்திரம் ஒரு அற்புதமான வழியாக நம் முன்னோர்கள் கருதினர். கிரகங்களின் இணைவுகளை கொண்டு இந்த பூமிக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை மட்டுமல்ல, இந்த பூமியில் வாழும் மனித குலத்திற்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் துல்லியமாக கணிக்க இந்த ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கின்றது என்பதுதான் உண்மையும் கூட. கிரகங்களுடைய இணைவு, சூரியன் சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு வருடங்களுக்கு ஒரு முறையும், இந்த கிரக இணைவுகள் ஏற்படக்கூடிய காலங்களிலெல்லாம் இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகளும், நில நடுக்கங்களும், நீரினால் ஏற்படக்கூடிய அபாயங்களும், போர் அபாயங்களும், தீ விபத்தால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலங்களை முன்கூட்டி அறிவதற்கும், இந்த அறிந்த விஷயத்திலிருந்து மனித குலத்திற்கும் இந்த பூமிக்கும் ஒரு பாதுகாப்பை உருவாக்குவதற்கும் இந்த ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி என்பது உண்மைதான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.